கடல் ஆமைகள் ஒரே பருவத்தில் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் கடலை கடந்து பயணிக்கின்றன. தங்கள் பிறந்த கடற்கரைக்கே திரும்பிப் போய் முட்டையிடும் அற்புத திறன் கொண்டவை. வழி செல்வதற்கு பூமியின் காந்த சக்தியை பயன்படுத்துகின்றன. அதனால் உலகில் மிகவும் அற்புதமான இடம்பெயரும் உயிரினங்களில் இவை முன்னணியில் உள்ளன. இவை பாதுகாப்பு தேவைப்படும் விலங்குகளாகவும் கருதப்படுகின்றன. ரோஜாக்கள் உலகில் அதிகம் வளர்க்கப்படும் மலர்களில் ஒன்று. மணத்தால் மனதை இன்பப்படுத்தும் தன்மை கொண்டது. மருந்தாகவும் அழகு சாதனப் பொருட்களாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பல ஆயிரம் வகையான ரோஜாக்கள் உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. மலர் உலகின் அன்பையும் அழகையும் பிரதிபலிக்கிறது. கழுகுகளின் பார்வை மனிதர்களை விட பல மடங்கு கூர்மையானது. பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இரையை கூட கண்டறிய முடியும். அதன் வலிமையான சிறகுகள் வேகமாக பறந்து இரையை வேகமாக பிடிக்க உதவுகின்றன. உணவுச் சங்கிலியில் முக்கியமான வேட்டையாடியாக இது விளங்குகிறது. சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுவதில் இவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. சிம்பன்சிகள் மனிதனின் மரபணுவில் 98% வரை ஒரே மாதிரியானவை. கருவிகளை பயன்படுத்தும் திறன் கொண்டவை. தங்கள் சமூகத்தில் உணவையும் பாதுகாப்பையும் பகிர்ந்து கொள்ளும் பழக்கம் உண்டு. மனிதன் போல் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறன் உள்ளவை. மனிதனின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்ள இவை முக்கியமானவை. பவளப்பாறைகள் கடலின் அடியில் உருவாகும் வண்ணமயமான பாறைகள். அவை லட்சக்கணக்கான சிறு உயிரினங்களால் உருவாகின்றன. சமுத்திரத்தில் மீன்கள், நத்தைகள் போன்ற பல உயிரினங்களுக்கு பாதுகாப்பான வீடாக செயல்படுகின்றன. மூச்சுக்காக ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் உயிரியல் அமைப்பாகவும் உள்ளன. சூழலியல் சமநிலைக்கு இவை மிகவும் முக்கியமானவை. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள், தெரியாத உண்மைகள் பார்க்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.